ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை ஐந்தாம் பாசுரத்தில் மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் வழக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். ஆண்டாளுடன் இருந்த பெண்களில் ஒருத்தி, நாம் இன்று நோன்பு நோற்று எம்பெருமானை அனுபவிக்க மிக்க ஆவலோடு இருக்கிறோம். ஆனால் சாக்ஷாத் தர்மமே ஒரு வடிவு கொண்டவனான அந்த ராமனே முடிசூட நின்ற போது அதை கண்டு அனுபவிக்க தசரத சக்கரவர்த்தியும் வசிஷ்டரும் பிராட்டியும் கூட ஆவலோடு இருந்தனர். ஆனால் பல இடையூறுகள் வந்தனவே, அதுபோல நமக்கும் வராதோ என்றிட அதை கேட்ட மற்றொருத்தி பதில் கூறுகிறாள் இந்த பாசுரத்திலே. சர்வேஸ்வரன் தான் பரமபத நிலையனாய் உள்ள போதிலும் திருவாய்ப்பாடியிலே வந்து கண்ணபிரானாய் எளிமையோடு அவதரித்து வெண்ணெய் களவுண்பது போன்ற ஆச்சரியப்படும்படியான செயல்களை செய்தான். இப்படி பகவத் சம்பந்தமானது நித்தியமாக பெற்றுள்ள அந்த வடமதுரைக்கு தலைவனும் ராவணனுக்கு அஞ்சியிருந்த கோதாவரி போல் அல்லாமல் கம்சன் மாளிகை நிழல் கீழேயே இருந்தும் கூட கண்ணனுக்காக வற்றி கொடுத்த பரிசுத்தத்துடன் ஆழம் மிகுந்த தீர்த்தத்தை உடைய அந்த யமுனை ஆற்றங்கரையை தன் அடையாளமாக உடையவனும் இப்படி வடமதுரையில் மறைந்திருந்து பின்னர் ஆய்குலத்திலே வெளிப்பட்டு இடையர் குலமே விளங்கும்படி நின்ற மங்கள தீபத்தை போல உள்ளவனும் தன்னுடைய தாயாகிய தேவகி பிராட்டியின் வயிற்றை விளங்கச் செய்தவனுமான அந்த கண்ணபிரானை அடியோங்களாகிய நாம் பரிசுத்தி உடையவர்களாய் கிட்டி நல்ல மலர்களை தூவி வணங்கி வாயார பாடி நெஞ்சார தியானித்து இப்படி மனம் மொழி மெய் என்கிற மூன்று கரணங்களாலும் தொழுதிட சேஷசேஷி பாவ ஞானம் உண்டாவதற்கு முன், அதாவது எம்பெருமானை அடிபணிவதற்கு முன் செய்யப்பட்ட பாவங்களும் பின்னர் பிரகிருதி வாசனையினாலே தன்னை அறியாமல் வரக்கூடிய பாவங்களும் நெருப்பில் இட்ட பஞ்சு போல உரு மாய்ந்து போகும். ஆதலினால் அந்த எம்பெருமானுடைய திருநாமங்களை விரைவாக சொல்வோமாக என்று கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.